Good morning friends, இது உங்கள் FriendsPoliceAcademy. Daily current அஃபேர்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 16 2025 செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து நமது பயிற்சி மையம் சார்பில் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இந்த தேர்வானது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 15 அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இதில் மொத்தம் 24 தேர்வுகளும் 2400க்கும் மேற்பட்ட வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கிட்டோம். விருப்பமுள்ள மாணவர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தர இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். மத்திய அரசு கொண்டு வந்த வாக்கப் திருத்த சட்டத்தில் முக்கியமான சில பிரிவுகளுக்கு மட்டும் இடைக்கால தடை விதித்து வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதில் முஸ்லீம்கள் தானமாகவும் நன்கொடையாகவும் அளிக்கும் நிலங்கள் மற்றும் சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா வாக்கப் வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வகிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில் வாக்கப் சொத்துக்கள் நிர்வாகத்தை சீரமைக்கும் நோக்கில் 1995ஆம் ஆண்டு வாக்கப் சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில திருத்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு மேற்கொண்டாங்க. அதில் குறிப்பிட்ட சில திருத்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க, ஓகேங்களா? குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் இல்லாத பின்பற்றுபவர்கள் தான் சொத்துக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கப் வாரியத்துக்கு தானமாக அளிக்க முடியும் அப்படின்ற தீர்ப்புக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. வாக்கப் சொத்து அரசு நிலமா என்பதை தீர்மானிக்க மாவட்ட ஆட்சியருக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்துக்கு தடை விதிச்சிருக்காங்க. மத்திய வாக்கப் கவுன்சில் முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு அதிகமாக இருக்கக்கூடாது, மாநில வாக்கப் வாரியங்களில் இந்த எண்ணிக்கை 3க்கு அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்ற இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடை விதிச்சிருக்காங்க, ஓகேங்களா? அடுத்தது நம்ம நேற்றே பார்த்தோம், பெற்றோர்களை இழந்த அல்லது பெற்றோரில் ஒருவரை இழந்த மற்றொருவரால் பராமரிக்க இயலாத குழந்தைகள் அன்பு கரங்கள் அப்படி திட்டத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பள்ளி பருவம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 2000 வழங்கும் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்பு கரங்கள் அப்படின்ற பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா திட்டம், ஓகேங்களா? முக்கியமானதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா நாய்க்கடிக்கு உடனடியாக ரேபிஸ் தடுப்பூசி செலுத்துவது அவசியம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரத்துறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆழமான காயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பூசியுடன் சேர்த்து அதாவது RIG எனப்படும் ரேபிஸ் அதாவது இம்யூனிக்ளோபுலின் அப்படின்ற தடுப்பூசி மருந்தையும் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள், மூன்றாவது நாள், ஏழாவது நாள் மற்றும் 21வது நாள் அப்படின்ற 4 தவணைகளாக ரேபிஸ் தடுப்பூசி வந்து செலுத்துவது கட்டாயம் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இம்யூனோகுளோபுலின் அப்படின்ற மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதையும் சேர்த்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வெறிநாய் கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போடும் தடுப்பூசி வந்து பார்த்தீங்கன்னா ரேபிஸ் தடுப்பூசின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் பிசி லெவல் கொஸ்டின், ஓகேங்களா?
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை மட்டும் பார்த்தா போதும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு வங்கிகளில் உதவியாளர்களுக்கான காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதனுடைய வேக்கன்சியோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிட்டாங்க. ஓகேங்களா? முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 211 வேக்கண்ட் விட்டுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 161 வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்கிறாங்க. வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இரண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பலான அந்த்ரோத் அப்படின்ற இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இரண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பல் வந்து பார்த்திங்கன்னா கடற்படையிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒப்படைச்சிருக்காங்க. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள கார்டன் ரீச் கப்பல் கட்டும் நிறுவனத்தால் கட்டமைக்கப்பட்ட இந்த கப்பல் வந்து பார்த்திங்கன்னா இந்திய பெருங்கடலில் சீன ஆதிக்கத்தை எதிர்கொள்ள முக்கிய பங்களிப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்திய கடற்படை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் உள்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 8 நீர்மூழ்கி கப்பல்களை தயாரிக்கும் திட்டத்தின் கீழ் இரண்டாவது கப்பலான அந்த்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படையிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிருக்காங்க. ஓகேங்களா? லட்சத்தீவு யூனியன் பிரதேசத்தில் உள்ள அந்த்ரோத் அப்படின்ற தீவினுடைய பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சூட்டப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தானில் நடைபெற்ற ஃபிடே கிராண்ட் ஸ்விஸ் செஸ் போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் பிரிவில் இந்தியன் கிராண்ட் மாஸ்டரான ஆர் வைஷாலி வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. போட்டியில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக இதற்கு முன் 2023 வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் செஸ் போட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தகுதி பெற்றிருக்காங்க. ஓகேங்களா? அதே ஆடவர் அணியில் இந்தியாவை சேர்ந்த யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கல. நெதர்லாந்தை சேர்ந்த அனீஷ் கிரி அப்படின்றவர் 8 புள்ளியுடன் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கண்டபஸ் அவ்வளோதான். தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கண்டபஸை டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமது பயிற்சி மையம் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள இந்த ஃபுல் டெஸ்ட் பேட்சில் இணையணும் அப்படி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். வியூ பண்ணி ஷெடியூல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும். ஷெடியூல் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.